குழந்தைகளுக்கும் குழந்தை மனம் கொண்டவர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று பார்த்தீங்க அப்படின்னா ஐயா அம்சப்பிரியா அவர்களினுடைய நத்தையின் பயணம் என்னும் சிறார் இலக்கிய நூலிலிருந்து குள்ளநரியும் மரமும் அப்படிங்கிற ஒரு சிறுகதையை தான் குழந்தைகளை பார்க்க போகிறோம். ஒரு குள்ளநரி பார்த்தீங்கன்னா அப்படியே மெதுவாக நடந்து போயிட்டு இருக்குது. பசியோட போயிட்டு இருக்குது. அந்த குள்ளநரி என்ன நினச்சிட்டு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியெல்லாம் அப்படியே நம்ம வந்துட்டு போனால் 4 எட்டு எடுத்து வச்சாலே ஏதோ ஒரு உணவு கிடைச்சிரும். இழந்த பழமோ நாவல் பழமோ ஏதோ ஒன்று நமக்கு என்ன ஆயிரும், கிடைச்சிரும். ஆனால் இப்போ அப்படி இல்லை, கண்ணுக்கெட்டன தூரம் வரைக்கும் ஒரு கரும்பு காட்டை கூட காணோம் அப்படின்னு நினச்சிட்டு இந்த குள்ளநரி மெதுவாக நடந்து போயிட்டுருக்குது. இப்படி இந்த குள்ளநரி நடந்து போயிட்டுருக்கையில ஒரு விஷயத்தை எண்ணி பார்க்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கேயாவது நம்ம ஊருக்குள்ளே போயிட்டோம்னா இந்த மனுஷ பைய கையில் சிக்கிடுவோம். அப்படி அவங்க கையில் சிக்கணும் அவ்வளோதான். அத்தம் பெரிய யானையவே கொண்டு வர்றாங்க, நம்மெல்லாம் ஏமாத்துறோம், கல்லை விட்டு எரிஞ்சே நம்மளை கொன்றுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு குள்ள நரியும் மெதுவாக நடக்குது. ஆனால் நடக்க நடக்க வழி தடுமாறி பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே போயிடுது குள்ள நரி. அப்புறம் ஒரு குள்ள நரிக்கு ஒரே பயமாயிருச்சு. ஐயோ என்னடா பண்ணுறதுன்ட்டு மெதுவாக பதுங்கி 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 போக ஆரம்பிக்குது. இந்த நைஸாக போவாங்கன்னு சொல்லுவாங்க ஒருத்தங்களா பார்த்தீங்களா, அந்த மாதிரி குள்ள நரி மெதுவாக நைஸாக போக ஆரம்பிக்குது. அப்படியே போகும் பொழுது ஒரு மரத்தை பார்த்துட்டு அந்த மரத்தில் பழங்கள் அப்படியே பழுத்து தொங்குது. குள்ளநரிக்கு ஒரே ஆச்சரியம், ஆனந்தம். அப்படியே ஏறி உட்காந்து பழங்களை எல்லாம் சாப்பிட ஆரம்பிக்குது. சாப்பிடும்போது கீழிருந்து ஒரு பையன், அந்த மரம் இருக்கக்கூடிய வீட்டுக்கு சொந்தக்கார பையனா இருப்பான் போல, கீழிருந்து மேலே பார்த்துறான். குள்ளநரி சாப்பிட்றத பார்த்துறான். உடனே இவன் அம்மா அம்மா என்னமோ இருக்குதுமா அப்படின்னு இங்கிருந்து கத்துறான். அம்மா கேட்கல. உடனே உள்ள ஓடுறான். குள்ளநரி கவனிச்சிருச்சு. இவ்வளோ நேரம் அவன் பார்க்கறது கூட தெரியாம பசி மயக்கத்துல பழத்தை சாப்பிட்டு இருந்த குள்ளநரி இவன் கத்துனதுக்கப்புறம் கவனிச்சிருச்சு, சுதாரிச்சு உச்சி மரத்துக்கு போயிருது. உச்சி மரத்துக்கு போய் உட்காந்துட்டு இனி யாரும் வர முடியாது, அதை மீறி யாராவது மேலே வந்தாலும் நம்ம அதுக்குள்ள தப்பிச்சு ஓடிடலாம், பெரும்பாலும் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு உச்சியில போய் உட்காந்துக்குச்சு. வெளியே அம்மாவை அந்த பையன் கூட்டிட்டு வந்து காட்டுறான், இங்கேதான் இருந்துச்சுன்னு. அம்மாவும் மரத்தை சுற்றி முத்தியும் பார்க்குறாங்க. உடனே இங்கே ஆனால் அது ஏதாவது பறவையா இருக்குண்டா அப்படின்ட்டு அம்மா வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. இவன் கொஞ்சம் துருதுருப்பாக இருக்கிற பையன் போல கீழே கிடக்கிற கல்லையெல்லாம் பொறுக்கி அது என்னங்கிறது இன்னைக்கு பார்த்துருவோம், அது கண்டிப்பாக பறவை இல்லை, வேறு ஏதோ புதுசாக தான் இருந்துச்சுன்னு மேலே கல்லை விட்டு எறிய ஆரம்பிக்கிறான். சின்ன பையன் தானே, ரொம்ப உயரத்துக்கு கல் போகலை. அப்படியே போய் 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 மரம் மேலே மரக்கிளைகளில் மட்டும் படுது. குள்ளநரிக்கு பயமாயிருச்சு, ஐயோ இன்னைக்கு நம்ம சிக்கணும் அவ்வளோதான் அப்படின்ட்டு.
கொஞ்ச நேரத்தில் டேய் தம்பி சும்மாடுறா அப்படின்ட்டு ஒரு சத்தம். என்னன்னு பார்த்தா மரம் பேசுது. குள்ளநரிக்கும் ஆச்சரியம், அந்த சிறுவனுக்கும் ஆச்சரியம். யார் யார் அப்படின்னு அந்த சிறுவன் கேட்குறான். உடனே மரம் சொல்லுது, நான் தான் மரம் பேசுகிறேன் அப்படின்ட்டு. மரமா? மரம் பேசுமா? நீ மரமா இல்லை பேயா அப்படின்னு கேட்குது. பேயும் இல்லை கீயும் இல்லை, நான் மரம் தான் பேசுகிறேன் அப்படின்ட்டு அந்த மரம் சொல்லுது. பையனும் கேட்குறான் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, இந்த மரமாகியன்னா இங்கே முளைச்சி வர்றதுக்கு காரணம் ஏதோ ஒரு பறவை. அந்த பறவை சாப்பிட்டு அந்த விதையை எச்சமிட்டுட்டு போச்சு. நான் இங்கே மரமாயிட்டேன். இதுலேருந்து நீங்கள் எவ்வளவோ அனுபவிச்சிருக்கிறீங்க, என் நிழல், என் பழம், எத்தனையோ விடயத்தை நீங்கள் அனுபவிச்சிருக்கிறீங்க. இப்போ வேற ஒரு உயிர் அனுபவிக்குது, இது தப்பு கிடையாது. அதனால நீ உள்ளே போ தம்பி அப்படின்னு சொன்ன உடனே அந்த தம்பி உள்ளே போயிடுறான். அந்த குள்ளநரி நல்லா மனமாற வயிறார சாப்பிடுது. சாப்பிட்டு ரொம்ப நன்றி மரமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இன்னொரு உதவி செய்வியா அப்படின்னு கேட்குது. கண்டிப்பாக நான் செய்கிறேன், என்னால் முடிஞ்சால் நான் கண்டிப்பாக செய்வேன்னு மரமும் சொல்லுது. குள்ளநரி கேட்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் காட்டில் வந்துட்டு வவ்வால்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களும் பசியோடு இருப்பாங்க, நான் அவங்கள வர சொல்கிறேன், அவங்களுக்கும் நீ உன்னோட பழங்களை கொடுப்பியா அப்படின்னு கேட்டதுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன், அவங்களையும் வர சொல்லுங்க அப்படின்னு மரம் குள்ளநரி கிட்ட சொல்லுது. குள்ளநரியும் போய் காட்டில் இந்த மாதிரி மரம் இருக்குது, மரத்தில் பழம் இருக்குது, நீங்கள் போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிற குள்ளநரி சொல்லுது. வௌவால்களும் போய் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு மரத்துக்கு நன்றி கூறிட்டு, நாங்கள் வந்துட்டு இந்த விதையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்துட்டு காடேகமாக மட்டும் இல்லாமல் பல இடங்கள்லையும் எச்சமிட்டுட்டு போகிறோம். இது மரமாகி வருங்காலத்தில் வரக்கூடியவங்களுக்கும் உதவிகரமாக இருக்கும். அதே மாதிரி நாங்கள் கிளியார்கிட்டையும் சொல்லட்டா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் வந்துட்டு பல பேருக்கு உதவியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு மரம் சொல்லுது. போய் கிளியார்கள் கிட்ட வௌவால்கள் சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் கிளியார்களும் பறந்து வர்றாங்க. கிளி கூட்டமாக வர்றாங்க. ஒரு தலைமை கிளியோட எல்லாரும் பறந்து வந்து உட்காந்து சாப்பிட்டுருக்காங்க. அப்படி சாப்பிடும்போது பார்த்தா ஒரு வேடன் கண்ணில் இந்த கிளியெல்லாம் பட்டுருது. வேடனுக்கு இவ்வளோ நாள் கிளி எதுவுமே கிடைக்காத ஒரு வேடன் பார்த்துட்டான். உடனே வலையை தூக்கி போட்டு பிடிக்கிறான். அந்த அம்மா வீட்டில் இருந்த அந்த அம்மா கிட்ட உத்தரவை வாங்கிட்டு வலையை தூக்கி போட்டு பூரா கிளியை அப்படியே பிடிச்சிட்டு இது பண்ணிடுறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து இந்த பையன் இதையெல்லாம் பார்த்துட்றான். பார்த்துட்டு அம்மா அம்மா என்னம்மா இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கான், அது பாவம் சாப்பிட்டு பறந்து போயிடும், இப்படி ஆயிடுச்சேம்மா அப்படின்னு சொன்ன உடனே, அது விதி அப்படி இருக்குதுடா, அது சிக்கணும்னு இருக்குது, சிக்கிருச்சு, இனி அது விடுதலை ஆகணும்னு இருந்தால் அதுவே விடுதலை ஆயிரும் அப்படின்னு அம்மா சொன்ன உடனே பையனுக்கு கோபம் வந்து, ஏம்மா நான் இப்படி சிக்கிட்டா நீ இப்படி விட்டுருவியா அப்படின்னு கேட்குறான். அம்மா யோசிச்சு பார்த்துட்டு, ஆமாம் தப்பு தான் தம்பி அப்படின்ட்டு போய் அந்த கிளியெல்லாம் விடுவிச்சிடுறாங்க. விடுவிச்சுட்டு அந்த வேடம் வந்து நம்மக்கிட்ட கேட்டான் அப்படின்னா என்ன சொல்லிடலாம், நீங்கள் சரியாக முடிச்செல்லாம் போடலையாட்டுக்குது, கிளியெல்லாம் பறந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்ட்டு அம்மா சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் அந்த பையனும் சரின்ட்டு உள்ளே போயிடுறாங்க. வௌவால்களிடம் கிளிகளும் போய் சொல்லுது, இந்த மாதிரியெல்லாம் நடந்துச்சுங்க, இப்படியெல்லாம் ஆச்சு, அந்த பையனும் அவங்க அம்மாவும் சேர்ந்து விடுவிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே, அடடா மிகவும் சிறப்பு, கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடந்திருக்குது அப்படின்ட்டு வாங்க எல்லாரும் நமக்கு இந்த வாய்ப்பு, நமக்கு இந்த பழங்களெல்லாம் கிடைக்கிற காரணமாக இருந்த நரியார்கிட்ட போய் நன்றி சொல்லலாம் அப்படின்ட்டு கிளம்புறாங்க. இவ்வாறாக கதை முடிகிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.